சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதினெட்டு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அக்கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். C N N news eighteen தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்த அவர், எடப்பாடி பழனிசாமி அரசு ஆட்சியை காப்பாற்ற வேண்டுமானால் ஐந்து முதல் ஏழு தொகுதிகளில் கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய நிலை இருப்பதாக தெரிவித்தார்.
இந்த லோக்சபா எலெக்ஷன் கூட வந்து by election, assembly by election கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இருபத்தொன்னுக்கு பதிலாக பதினெட்டு பை எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல வந்து எத்தனை சீட் கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
இருபத்தொரு சீட்டு நியாயமாக நடத்தியிருக்கணும். மூன்று தேர்தலை மட்டும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அரவாக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஓட்டப்பிடாரத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸ்டே கிடையாது, நீதிமன்றத்தில் ஸ்டே கிடையாது. ஏன் நிறுத்துறாங்கன்னு காரணம் புரியல. எப்படி அமலாக்கத்துறையும் இன்கம் டாக்ஸையும் வருமான வரித்துறையும் இன்னைக்கு அவங்க மத்திய அரசு மூலமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி தேர்தல் கமிஷனும் அதுக்கு உட்பட்டு விட்டதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இப்ப நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், இந்த மூன்று தேர்தலை நடத்த வேண்டும் என்று. அதுக்கும் ரெண்டு மூணு நாள்ல பலன் கிடைக்கும் என்று நம்பி நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆக நிச்சயமாக இருபத்தொரு தொகுதியிலையும் நடக்கும்போது அதே நேரத்தில் இப்ப பதினெட்டு தொகுதி நடக்குங்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. நிச்சயமாக பதினெட்டுலையும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அப்படி ஒரு நிலை வருகிற போது மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியை மட்டும் இல்லை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியும் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் என்பது
இந்த தேர்தலுக்கு தேர்தலுக்கு அப்புறம் இபிஎஸ் வந்து சிஎம்மா இருக்க மாட்டாருன்றீங்களா?
நிச்சயமாக. பதினெட்டு தேர்தல் இருபத்தொரு தொகுதியில நடத்தினாங்கன்னா உறுதியாக கிடையாது. இந்த பதினெட்டு தொகுதியில நடத்தினாதான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பட் அவங்க சொன்னாங்க ரெண்டு ரெண்டு தொகுதிகள் ஜெயிச்சாலே இந்த இந்த அரசாங்கம் நிலைநிற்கும் அப்படின்றாங்க.
இல்ல ஐந்து தொகுதியில ஜெயிக்க வேண்டியிருக்கும்.
ஐந்து தொகுதியில்
அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஏழு தொகுதி வரையும் ஜெயிச்சாதான் நிலைச்சி இருக்க முடியும் வாய்ப்பு இருக்கு.
அந்த அஞ்சு கூட கிடைக்காதுன்றீங்க.
கிடைக்காது. பார்லிமெண்ட்ல ஸ்வீப் பண்ணிட்டாவே உங்களை ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி கலகலத்தான் போக போகுது.
மு க ஸ்டாலினின் விரிவான பேட்டியை இன்று மதியம் இரண்டு மணிக்கு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியின் சிறப்பு நேர்காணலில் பார்க்கலாம்.